ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 784. இந்த 784 நேற்று எடுத்து ப்ளே பண்ண ஆல் போர்டு 7 8 டேமேஜ் நம்பர் கொடுத்த நம்பர். இந்த நம்பர் 14ஆம் தேதி, இந்த நம்பர் 14ஆம் தேதி வரும். ஏன்னா நேற்று 75 38 வந்துச்சு. இந்த 7க்கு 8, 8க்கு 7 வரும்னு எடுத்தது. அந்த இது 7க்கு 8, 8க்கு 7. ஆனால் அவன் என்ன பண்ணா கிராஸ் பண்ணிட்டான். அதனால் இன்னைக்கு கொடுத்த நம்பர் நாளைக்கு வரும். ஆனால் நான் காலையில் எடுத்தேன் ஏ போர்டில் 7, பி போர்டில் 8ன்னு காலையில் எடுத்த கெஸிங் பார்த்தீங்கன்னா கம்முன்னு இதில் கொடுத்துட்டேன். எது சேனலில் கொடுத்துட்டேன். நேற்று எடுக்கும்போது சி போர்டில் 7, டி போர்டில் 8 வந்துச்சு. பி போர்ட் ஏ போர்டில் 8 கன்ஃபார்ம். எப்படி பார்த்தாலும் 8 உள்ளே வரும். சி போர்டில் 7 வரும்னு. காலையில் கெஸிங் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 1000 செட்டு கொடுத்தேன். 500 set single shot box போட்டாலே 786 ஏபி பாஸ் ஆகிடுச்சு. 4 மட்டும் கொடுத்துருந்தா ஃபுல் வின்னிங் சிம்பிளாக கொடுத்தேன். Mr.Thozha 14 7 24 AK 660 A board 8 9 B board 4 6 C board 8 9 all board 8. 5000 set, 2500 set. உங்கள் கிட்ட காசு இருந்தால் 10 செட்டாக ப்ளே பண்ணுங்க.
AB 84 6 94 6. BC 48 9 68 9. AC 88 9 98 9. ABC 848 49 68 69 48 49 68 69. Box box D board 5. 4 digit 5 number D போர்டில் 5 வருது.